நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படம் வந்து 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு தயாரிப்பாளர் தனஞ்சயன் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. தனஞ்சயன் வந்து சித்ரா லட்சுமணனுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்தை பற்றிய பல்வேறு விஷயங்கள் பற்றி பேசியிருந்தார். அதாவது தலைவரோட இந்த டைட்டில் டீசர் மட்டுமே 3 நிமிஷம் வெளியாகிருக்கு. இதுவே மிகப்பெரிய விஷயம். ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட்லேயே எல்லாம் முடிச்சிருவாங்க. ஆனால் ஒரு 3 நிமிஷத்துக்கு வெளியிட்டு நான் வந்து இப்படி தான் கதை பண்ண போகிறேன், இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு லோகேஷ் வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அதுவே மிகப்பெரிய விஷயந்தான். ஆனால் இதுலேயும் குறை சொல்கிறவங்கெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கவே கூடாது. அவங்க வந்து எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதில் குறை சொல்கிறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்க தான் செய்யும். அதனால் நம்ம வந்து அவங்கெல்லாம் கண்டுக்கவே வேண்டியதில்லை, அவங்கெல்லாம் அப்படியே விட்டுறலாம். கூலி திரைப்படத்தை பொறுத்தவரையும் இது வந்து Superstar Rajinikanth அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு இருக்குது. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் 1000 கோடி வசூல் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு தனஞ்சயன் வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார்.